சென்னைஆலம்பாக்கத்தைச் சேர்ந்த ஆறு மாத குழந்தை நோபல் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இடம் பிடித்து சாதனை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை குழந்தை மற்றும் பெற்றோர் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை வளசரவாக்கம் அருகே உள்ள ஆலம்பாக்கத்தில் கணேஷ் சரண்யா தம்பதியினருக்கு ஜி எஸ் திக்ஷன் என்ற ஆண் குழந்தை உள்ளது. ஆறு மாதமே ஆன திக்ஷன் காய்கறிகள், பழங்கள், விளையாட்டு அட்டைகள், வண்ணங்கள் என அனைத்தையும் மிகச்சரியாக எடுத்து உலக சாதனை படைத்துள்ளார். அதாவது தாய் சரண்யா ஒவ்வொரு காய்கறிகளின் பெயர்களையும் ஆங்கிலத்தில் சொல்ல சொல்ல அதனை திக்ஷன் மிகச்சரியாக எடுத்து அசத்தியுள்ளார். அதேபோல் விதவிதமான வண்ணங்களை கொண்ட அட்டைகளையும் மிகச்சரியாக எடுத்துக் கொடுத்துள்ளார். திக்ஷனின் இந்த செயல்களை Noble Book of World Records உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது. குழந்தைக்கு உலக சாதனைக்கான சான்றிதழ்களையும் வழங்கி Noble Book of World Records பாராட்டியுள்ளது. இதனிடையே உலக சாதனை படைத்த குழந்தை திக்ஷன் மற்றும் அவரது பெற்றோரான கணேஷ் மற்றும் சரண்யா ஆகியோர் அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
வயலட் எடுங்க, வயலட் எடுங்க. சூப்பர். கிரீன், கிரீன் எடுங்க, கிரீன் எடுங்க, கிரீன் எடுங்க. சூப்பர். திக்ஷன், திக்ஷன் இங்க பாரு. Guava cherry, guava cherry, guava cherry. Cherry தொடு, செரி தொடு, செரி தொடுங்க, செரி தொடுங்க, செரி தொடுங்க. சூப்பர். மேங்கோ, மேங்கோ தொடுங்க, மேங்கோ, மேங்கோ தொடுங்க. சூப்பர். கோவா பியர், கோவா தொடுங்க, guava. Super. Pear watermelon, pear watermelon, watermelon தொடுங்க, watermelon, watermelon. Super. Grapes, banana தொடு, banana, banana, banana. Grapes, pomegranate, pomegranate தொடுங்க, பொமக்ரானேட், பொமக்ரானேட், பொமக்ரானேட்.